ரவீந்திரன் பேசுகிறேங்க. மலை இசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகில் யாரும் இல்லை. இது என்ன சொல்கிறாருன்னா, ராஜாலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யானை மேலே உட்காந்து, யானை அம்பாரிம்பாங்க, அதில் உட்காந்து ராஜா அதில் குடையெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படின்னு போவார், டன் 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 டான்னு. அதுக்கப்புறம் மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சந்திரன் ரொம்ப அழகாக தெரியும். அதுவும் இப்படி யானையில் போகிறவரும் அவனை கொடை பிடிச்சிட்டு போகிறவனும் நடந்து போகிறவனும் அவருக்கு எல்லாம் பணிவிடை செய்கிறவனும் ராணி யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு நாள் மாண்டு போவார்கள், இறந்து போவார்கள் என்பதை விளக்கமாக சொல்கிறார். அவன் மல் யானையில் வந்தாலும் சரி, குதிரையில் வந்தாலும் சரி, யாக்கை நிலையாமை, இந்த உடல் நிலையாமை அப்படிங்கிறத சொல்கிறேன் மலையில். அதனால் ரொம்ப நல்லவராக இருக்கிற வரைக்கும் எல்லோர்ட்டையும் அன்பாக பேசி வாழுங்கள். வாழ்க வளமுடன், சிறப்பாக வாழ்வீர்கள்.